அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாட்கள் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி. ரேஷன் அட்டைக்கு என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், ரூபாய் 1000 யார் யாருக்கு அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்க போறாங்க, ரேஷன் கடைகளில் என்ன புதிய பொருள் விநியோகம் செய்ய போறாங்க, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்ட வராங்க. கூடுதலான நபர்கள் சேர்க்கப்பட்டு வராங்க. இப்போ புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்களும் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி அனைவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் கண் கழுவிலி சரிபார்ப்பின் மூலியமாக மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி நீங்க கைரேகை வைத்த பிறகுதான் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறையில் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில நபர்களுக்கு கைரேகை சரியாக பதிவாகவில்லை என மக்கள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் மீண்டும் இதில் மாற்றங்கள் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் புதிய பொருள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் உள்ள குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் இந்த திட்டம் முதல் கட்டமாக கொண்டு வரப்பட்டிருக்காங்க. ரேஷன் கடைகளில் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் இனி பாக்கெட்டில் விற்பனை செய்யப்பட போறாங்க. அதாவது இதற்கு முன்னாடி நீங்க வீட்டில் பை எடுத்துட்டு போன பிறகுதான் அவங்க ரேஷன் பொருட்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அவங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் புதிய பொருள், அதாவது இதற்கு முன்னாடி ஒரு சில பொருட்கள் தரம் குறைவாக இருப்பதன் காரணமாக மக்கள் புகார் அளிக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் காரணமாக தரம் உயர்த்தப்பட்டு அந்த பொருட்கள் மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பிக்க காத்திருக்கும் நபர்கள் கண்டிப்பாக விண்ணப்பித்து மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களும் கட்டாயம் விண்ணப்பித்து உடனடியாக ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.